அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிஷ வாசஸ்பதி தனக்கோடியின் வணக்கம். நாம் ஒரு சிலரை பார்க்கும்போது அவர்கள் உலக விஷயங்கள் அனைத்தையும் பேசுவார்கள். இந்த நாட்டில் என்ன நடக்கிறது, அந்த நாட்டில் என்ன நடக்கிறது, பொருளாதாரம் எப்படி இருக்கிறது என்று முதற்கொண்டு பேசுவார்கள். மேலும் நமக்கொரு பிரச்சனை என்று அவர்களிடம் சொன்னால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வும் சொல்வார்கள். குடும்பத்தில் பிரச்சனையா தீர்த்து வைப்பார்கள். வேறு ஏதாவது சண்டை சச்சரவுகளா தீர்த்து வைப்பார்கள். என்ன படிக்கலாம் என்று கேட்டாலும் இப்போது இருக்கும் வேலைவாய்ப்புகள் இந்தந்த படிப்புகளுக்கு உள்ளன என்பதை சரியாக சொல்வார்கள். அந்த படிப்புக்கு எந்த காலேஜில் சேர்ந்து படித்தால் நன்றாக இருக்கும் என்பதை பற்றியும் சொல்வார்கள். அந்த காலேஜிற்கு சேர்வதற்கான வழிமுறைகளையும் சரியாக சொல்வார்கள். இவையெல்லாம் பார்க்கும்போது அவர் நாளும் தெரிந்தவராக இருப்பார். இந்த நாளும் தெரிந்தவர்கள் என்பதற்கு எப்படி நாம் அவர்களை எடுத்துக்கொள்வது? நாளும் தெரிந்தவர்கள் என்றால் நல்ல அறிவுடையவர்கள், உலக விஷயங்களை தெரிந்து கொள்கிறவர்கள். இப்படி இவர்கள் இருப்பதற்கான கிரக நிலை என்ன? ஜாதகத்தின் மூலம் இவரை பற்றி தெரிந்து கொள்ள முடியுமா? இப்படி இருப்பவர்களிடத்தில் இவ்வளவு புத்திசாலித்தனம் ஏன் வந்தது? எப்போதும் நான் சொல்வது, ஜாதகத்தில் இல்லாத எதுவும் வாழ்க்கையில் நடக்காது. ஜாதகத்தில் கஷ்டம் இருந்தால்தான் கஷ்டம் வரும். பொருள் இழக்க வேண்டிய நிலை இருக்கிறது என்றால்தான் இழப்பு வரும். உடல்நிலை மோசமடையும் என்று ஜாதகப்படி இருந்தால்தான் மோசமடையும். ஒரு வீட்டில் துர்மரணம் இருக்கிறது என்றால் அதுவும் ஜாதகத்தில் தெரியும். ஒருவருக்கு விபத்து ஏற்படும் என்றால் அதுவும் ஜாதகத்தில் தெரியும். இப்படி ஒவ்வொன்றையுமே நாம் ஜாதகத்தை வைத்து தெரிந்து கொள்ள முடியும் இல்லையா? இதை கவனித்து பார்த்தோமேயானால் இந்த நாளும் தெரிந்தவருக்கான ஜாதக கிரகநிலை என்ன என்பதை பற்றி பார்க்கும்போது, நாம் ஜாதக கட்டத்தில் என்ன சொல்கிறோம்? ராசிகளை நான்காக பிரிக்கிறோம். அப்படி பிரிக்கும்போது தர்மம், கர்மம், காமம், மோட்சம் என்று நான்கு வகையாக ராசிகளை பிரிக்கிறோம். இந்த நாளும் தெரிந்தவருக்கு இந்த நான்கு ராசிகளிலும் ஏதாவது ஒரு கிரகம் சுபகிரகம் இருந்தே தீரும். அப்படி இருந்தால் மட்டுமே இவர்களால் இது போன்று நாளும் தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய மனநிலை இருக்கும். நீங்கள் மேசம், சிம்மம், தனுசு என்பது தர்ம ராசிகள். ரிஷபம், கன்னி, மகரம் என்பது கர்மராசிகள். அதே போல மிதுனம், துலாம், கும்பம் என்பது காமராசிகள். கடகம், விருச்சிகம், மீனம் என்பது மோட்ச ராசிகள். இந்த மூன்று நிலையையும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மூன்று நிலைகளை எடுத்துக்கொள்ளும் போது இந்த நான்கு ராசிகளிலும் மேச மண்டலத்தில் தர்ம ராசியில் ஒரு கிரகம் இருக்கிறது என்றால், கர்ம ராசியில் ஒரு கிரகம் இருக்கிறது என்றால், அடுத்து காமராசியில் வேறு வேறு மண்டலத்தில் கூட இருக்கலாம், மோட்ச ராசியில் வேறு மண்டலத்தில் கூட இருக்கலாம். ஆனால் இந்த நான்கு தர்மம், கர்மம், காமம், மோட்சம் என்ற நான்கு வீடுகளிலும் சுபகிரகங்களான குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன் இவர்கள் இருந்தால் கண்டிப்பாக இவரால் எல்லோருக்கும் அறிவுரை வழங்க முடியும். உலக விஷயங்கள் அனைத்தையும் இவர் தெரிந்து வைத்திருப்பார். இதில் ஒரே ஒரு சூட்சமம் என்னவென்றால், இந்த நான்கு இடங்களில் தர்ம இடத்தில் மட்டும் லக்கண பாவர் யாராவது இருந்தால் இதை கவனிக்க வேண்டும். ராகு கேதுக்கள் இருக்கக்கூடாது. லக்கண பாவர் இருந்தால் அப்போதும் இவர் உலக விஷயங்கள் அனைத்தையும் தெரிந்து வைத்திருப்பார். ஆனால் அடுத்தவருக்கு அந்த விஷயங்களை விற்பவராக இருப்பார். அதாவது ஒரு ஃபீஸ் வாங்கி கொண்டு அட்வைஸ் கொடுப்பார். எவ்வாறு இப்போது ஒரு சிலர் மோட்டிவேஷன் ஸ்பீச் என்று பணம் வாங்கி கொண்டு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு இதுபோல ஒரு பாவகிரகம் தர்ம ராசியில் இருக்கும். அதுவே 4 ராசிகளிலும் சுபகிரகங்கள் மட்டுமே இருந்தால் அவர் அனைவருக்கும் இலவசமாக தன் அறிவுரைகளை வழங்குவார். இதை வைத்துக்கொண்டு ஒருவர் அறிவுரைகளை இலவசமாக வழங்குவாரா, இல்லை தன் அறிவுகளை பணத்துக்காக விற்பாரா என்பதை பற்றியும் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். இந்த கிரக நிலைகள் நமக்கு அனைத்தையும் சுட்டிக்காட்டும். தர்மம், கர்மம், காமம், மோட்சம், இந்த 4 நிலைகளையும் கவனித்து பாருங்கள். இந்த 4 நிலைகளிலும் வைத்து ஒருவருடைய தர்ம குணம் என்ன, ஒருவருடைய நாலேஜ் எப்படி இருக்கும், அவர் இலவசமாக அனைவருக்கும் உதவி செய்வாரா, இல்லை பணம் வாங்கி கொண்டு உதவி செய்வாரா என்பதை பற்றி நன்றாக தெரிந்து கொள்ள முடியும். இவர்களே நாளும் தெரிந்தவர்களாக இருப்பார்கள். நன்றி, வணக்கம். பள்ளிப்பாளையம் ஜோதிஷ வாசுஸ்பதி தனக்கோட்டி. மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். ஜோதிடம் பார்க்க என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் 9364111294 மற்றும் 9487313300, அதாவது 9364111294 மற்றும் 9487313300. அனைவரும் ASTRO MADHAVAA சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற நல்ல வீடியோக்களை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம் என்பதை கூறிக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.